ம்.
அரிசி பேக்கு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அரிசி சாக்கு பேகு. நம்ம வந்து அரிசி பிரித்தா ஒரு ஒரு தையல் பிரித்தா ஒரு தையல் அப்படியே எக்ஸ்ட்ரா வந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி மிஷின் தான் இது. இது மாசத்துல ஒரு ஆயிரம் பேக் நம்மளுக்கு ஆர்டர் வரும். ஃபஸ்ட்டு ஆ, இது பேர் தான் மேம் எல் பேக்.
இதுக்கு பேர் தான் எல் பேக்கா? இந்த இந்த துணிலாம் எங்கேருந்து வாங்குறீங்க?
இங்கே வந்து பாண்டியில் வந்து செல்வம் தேட்டர்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே இருக்குது மேம் இந்த கிளாத்.
ம். ஓகே, இந்த கிளாத் இருக்குது.
ஆமாம்.
அவங்களே டிசைன்லாம் பண்ணி வச்சுருப்பாங்களா?
ஆமாம் மேம், எல்லா டிசைனும் நாம் வேணும்னா பிரிண்ட்டு தனியாக கொடுத்தா பண்ணுவாங்க மேம்.
ஓகே ஓகே. இது கல்யாண?
ஆமாம் மேம், கல்யாண பேக்.
ம்.
இது வந்து மல்டி கலர் மேம், இது single colour Ma'am.
okay, single colour. ஆ.
அவ்வளோதான் மேம். இந்த பேக்கெலாம் நாமளே ரெடி பண்ணி அவங்கவுங்களுக்கு கொடுக்குறது.
இல்லை, இப்போ இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங்லாம் நீங்கள் பண்ணுறீங்க?
ஆ, ஸ்க்ரீன் பிரிண்ட்டு நாம் பண்ணுறோம் மேம்.
ஓகே, சரி.
ஆ,
அடுத்தது?
ஸ்க்ரீன் ம் இதுதான் மேம் ஸ்க்ரீன் பிரிண்ட்டு. நாங்களே போனால் அந்த பிரிண்ட்டு ரெடி பண்ணி நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு பண்ணி கொடுத்த பேகு மேம்.
ம்.
இது கெமிக்கல் இல்லாத இந்த பேக் நம்ம பண்ணி கொடுத்தோம் மேம்.
ஓகே ஓகே. ம். ம். ஓகே.
ஐம்பதாயிரம் பேகு இது கவர்மெண்ட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த பேகு மேம்.
ம்.
தவளக்குப்பத்தில் நமக்கு வந்து தரணி கடையில் நம்மளுக்கு கட்டப்பை வந்து துணி கடையில் கொடுக்குறாங்க மேம்.
ம்.
நம்ம மாதம் மூவாயிரம் பேக் ரெண்டாயிரம் பேக் நம்ம ஆர்டர் பண்ணி கொடுக்குறோம் மேம் இந்த கட்டப்பை.
ஓகே. ஓ.
இது வந்து சின்ன பேக் மேம், இது வந்து பெரிய பேக்.
ம் ம் ம். பெரிய பேக். ம் ம்.
அவ்வளோதான்.
அவங்களே டிசைன்லாம் பண்ணி கிண்ணி கொடுத்துருவாங்க உங்ககிட்ட?
இல்லை மேம், அவங்க வந்து தச்சுக்கிறதுக்கு அட்வான்ஸ் மட்டும்தான் மேம் கொடுப்பாங்க.
ஆ.
நாங்களாக தான் போயிட்டு டிசைன் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாமே நாம் தான், நம் நாங்களே தான் எல்லாமே எல்லாமே நாம் பண்ணுறது தான்.
நீங்களே பண்ணிடுறீங்க இந்த டிசைனும்? Very good, very good.
இந்த டிசைன் பண்ணுறதெல்லாம் மகேஸ்வரின்றவங்க பண்ணுறாங்க மேம்.
ஆ
வீட்டிலே கம்ப்யூட்டர் வச்சு அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆ பரவாயில்லையே.
ஆ
ஆளினால் அழகு ராணிகள் எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த வேலையை அவங்ககிட்ட கொடுத்து செஞ்சு வாங்கிப்போம், இந்த வேலையை இவங்ககிட்ட கொடுத்து செஞ்சு வாங்கிப்போம்னு இல்லாமல் நம்மளே எல்லா விஷயங்களையும் செய்யணும் அப்படிங்கிறது வந்து கூடுதலான ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
அப்படி ஆமாம்.
உங்கள் உங்களுடைய பெண்மணிகளை எல்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வைங்களேன்.
ஆ சரிங்க. பேர் மாலதி அக்கா. இவங்க நம்ம கூட நம்ம அஞ்சு பேரில் இவங்க ஒருத்தவங்க. நம்மளுக்கு ஒரு ஆர்டர் பிடிக்கணும்னா யார்கிட்ட எப்படி பேசணும் மு முக்கியமாக அது தெரியணும். நம்ம பேக் வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொன்னால் தான். இப்போ எல்லாருமே அஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க, நம்ம பேக் ஆறு ரூபான்னும் போது அது குவாலிட்டி என்னான்னு தெரியணும் இல்லையா? தெரியாதவங்க அங்கே அஞ்சு ரூபா விற்கிறாங்க, நீங்கள் ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, அது எப்படி அதுன்னு சொல்லும்போது இவங்க பேசுவாங்க, இப்படி தான் இந்த குவாலிட்டினா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழகாக பேசும்போது கஸ்டமர் ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க அக்கா.
மயங்கிடுவாங்க, மயங்கி
நம்ம குழுவை பொறுத்த அளவுக்கு என்ன முக்கியம்னா, ஒரு நம்ம ஒரு மாதம் இவ்வளோ தான் வருமானம் வரும்போது நம்ம எல்லாமே உட்காந்து பேசுவோம் இல்லையா? அப்போ பேசும்போது எது எதுக்கு என்னென்ன செலவு பண்ணும் அப்படின்னு தெரியும் போது இவங்க கரெக்டாக நமக்கு, நாங்கள் நாலு பேருமே அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இல்லை, இவங்க வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இந்த பத்து ரூபாவாக இருந்தாலும் இதுக்கு தான் நம்ம செலவு பண்ணும்போது கரெக்டாக சொல்லும்போது இவங்களை நினச்சி எங்களுக்கு எல்லாருக்கும் பெருமையாக இருக்கும். பொறுத்த அளவுக்கு இப்போ வந்து நாள் இன்னைக்கு கொடுத்து நாளைக்கு பேக் கேட்குறாங்க, ஒரு ஆயிரம் பேக் நம்மளுக்கு கேட்குறாங்கன்னா யாரை நம்பி நம்ம வாங்கலாம்னா உண்மையாக மகேஷை நம்பி வாங்கலாம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த கட்டுறதுலையும் சரி, அதை கொடுக்கணும், டைமுக்கு கொடுக்கணும். எங்களை எல்லாரையுமே தைங்க தைங்க இதை கொடுக்கணும், அவங்கள வந்து நிற்க வைக்கக்கூடாது, டைமுக்கு அவங்களுக்கு பேக் கொடுக்கணும், அதுதான் முக்கியம், தைக்கிறது பெருசு இல்லை அப்படின்னு சொல்கிற ஆள் எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணுற ஆள் இவங்க. வெளியில் போகும்போது ஒரு வேலையை முடிச்சுட்டு வரக்கூடாது, ஒரு வேலைக்கு நம்ம போகக்கூடாது, ரெண்டு வேலை முடிக்கணும். அந்த மாதிரி லட்சுமி அக்கா யோசிச்சு யோசிச்சு இந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க, கிளாத் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு எல்லாமே சொன்னதுலேருந்து ஸ்டார்டிங்கில் இதை ஆரம்பிக்கணும், இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் சொன்னவங்களே இவங்க தான், லட்சுமி அக்கா.
மூலக்கா.
இவங்க பேர் விஜய் அக்கா. யூடியூப் சேனலை பார்த்து தான் நம்ம கம்பெனிக்கு வந்தாங்க. வந்து ஒரு வருஷமாக தைக்கிறாங்க. நமக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பாங்க. அக்கா நான் முடிச்சுட்டு போகிறேங்க, டைமுக்கு பேக் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயங்கர சப்போர்ட் இவங்க. ஆறு மாதம் ஆகுது நம்ம கம்பெனிக்கு வந்து. ஆறு மாதம்னா உங்களுக்கு மிஷினில் வீட்டில் ப்ளவுஸ் தைப்பாங்க, இந்த மிஷினில் உட்காந்து தைக்க தெரியாது. ஆனால் உங்களுக்கு தான் தைக்க தெரியாதுன்னு சொன்னதுனால அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் கற்றுக் கொடுங்க, ரெண்டு நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொன்ன உடனேவே எங்களுக்கு சந்தோஷமாகிடுது. அதனால் இவங்களை சேர்த்தோம். இவங்க சூப்பராக இப்போ தைக்கிறாங்க, பேக் எல்லாமே நல்லா அழகாக குவாலிட்டியாக தைக்கிறாங்க. நாங்கள் யாருமே இல்லைனாலும் கம்பெனியே பொறுப்பாக பார்க்கணுன்னா பிரியா தான்.
யாரும் இல்லை அப்படின்னும் போது சப்போஸ் கிளாத் வருதுன்னா அந்த கம்பெனி சாவியை நம்பி இவங்க கிட்ட கொடுத்துட்டு போகிறோன்னா நம்பிக்கை அந்த அளவுக்கு இந்த புள்ள வந்து கம்பெனியை நல்லா சிறப்பாக பார்த்துக்குவாங்க. உங்கள் பேர் லாவண்யா. இவங்க இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது கம்பெனிக்கு வந்து. இப்போ இவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களும் ஆர்வமாக வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க கூடிய சீக்கிரம் இவங்களும் பேகு தைப்பாங்க மேம்.
இல்லை, யார் யூடியூபர்னு சொல்லவே இல்லையே.
யூடியூப் அஞ்சு பேருமே நம்ம குழு மூலியமாக தானே மேம் ஆரம்பிச்சிருக்கோம்.
நாங்க அஞ்சு பேர் அஞ்சு பேர் குழு மேம்.
ஆ,
குழு மூலியமாக தான்
நாங்க அஞ்சு பேர் சேர்ந்து தான் இந்த குழுவை ரன் பண்ணிட்டு
இல்லை, டிசைன்லாம் பண்ணுறது யார்?
ரன் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க தான் மேம் டிசைன்லாம் பண்ணுவாங்க.
நீங்கள் தானா? ம், சரி சரி, ஓகே, வெரி குட். இப்போ எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கும்போது நாங்கள் உங்ககிட்டேருந்து கவனிச்சது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு தலைமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அழகாக.
ஆ.